வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து பக்கவாதம்னால அந்த பிபி பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து சஃபர் ஆவாங்க. சின்ன சின்ன சிம்டம்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பிஃபோராக அது வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 2 ஹவருக்குள்ளே அதுக்கான மெடிசின் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சிம்பிளாக வந்து சொல்கிறேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? பக்கவாதம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், மூளைக்கு போகிற இரத்த குழாய்களில் வந்து அடைப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால், நிறைய இரத்த குழாய்கள் இருக்கும். அது எந்தெந்த அளவுக்கு வந்து அதில் அடைப்பு ஏற்படுதோ அதை பொறுத்து தான் ஃபிசிக்கலி லெஃப்ட் ஆர் ரைட், கை கால் இதில் எல்லாம் வந்து ப்ராப்ளம் வரும், ஓகேங்களா? சரி, பக்கவாதம்னா என்ன அப்படிங்கிறது சொல்லிட்டோம். மூளைக்கு போகிற ரத்த குழாயில் வந்து அடைப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் பக்கவாதத்துக்கான ப்ராப்ளமாக நமக்கு வந்து மாறும். பக்கவாதத்தோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, லெஃப்ட் சைடு அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கலி ப்ராப்ளமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் கையில் வந்து சுத்தமாக உணர்வு இருக்காது, அவங்களோட வேலைகள் எதுவுமே செய்ய முடியாது, கை கால் அசைக்க முடியாது, கால் அசைக்க முடியாது. Same right side, so right side problem எப்படியோ அதே மாதிரி தான் லெஃப்ட் சைடும் கை கால் வந்து அசைக்க முடியாது. அவங்கள ஒருத்தவங்களோட ஹெல்ப் இல்லாமல் வந்து அவங்களோட வேலைகளை வந்து செய்ய முடியாது, ஓகேங்களா? சரிங்க, இது எப்படிங்க வர்றதுக்கு முன்னாடி தடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இல்லையா? சில பேருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி மூளைக்கு போகிற ரத்த குழாயில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அது பக்கவாதமாக மாறும். ஓகே, பிபி இருக்கிறவங்க வந்து